அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அலா இன்ன அவ்லியா அல்லாஹி லா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்ஸனூன். وقال رسول الله صلى الله عليه وسلم الأولياء إذا رؤوا ذكر الله. புகழனைத்தும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாகுக. சாந்தியும் சமாதானமும் அன்பும் கருணையும் அகிலத்தின் அருள்கொடையும் அனல் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை சுற்றும் பிசராமல் பின்பற்றி வாழ்ந்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், நல்லடியார்கள், குறிப்பாக நாம் நம்மை சார்ந்தோர் அனைவரின் மீதும் என்றென்றும் குன்றாமல் என்று நிலவட்டுமாக்குக. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் புனிதமிக்க இந்த ஜும்மாவுடைய நாளில் நாம் செய்கின்ற அமல்களை அல்லாஹ் தாலா ஏற்றுக்கொள்வானாக. இந்த ஜும்மாவுடைய நாளில் நாம் செய்கின்ற துஆக்களை அல்லாஹ் தாலா அங்கீகரிப்பானாக. இந்த ஜும்மாவுடைய நாளில் அல்லாஹ் அருளுகின்ற, அவன் இறக்குகின்ற எல்லா ஹைர்களையும் பரக்கத்துகளையும் முழுமையாக அடைந்து அதை அனுபவிக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் மாற்றி அருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரபியுல் ஆஹிர் எப்படி ரபியுல் அவ்வல் என்பது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறித்து நினைவு கூறப்பட வேண்டிய மாதமோ, அதே போன்று ரபியுல் ஆஹிர் என்பது இறைநேசர்கள், வலியுல்லா என்று சொல்லக்கூடிய இறைநேசர்கள் குறித்து நினைவு கூறப்பட வேண்டிய மாதம். இன்னைக்கு சமூகத்தில் வலி அப்படின்னா இறை நேசர்னு அர்த்தம். அவுலியா அப்படின்னா அந்த வலின்ற வார்த்தையினுடைய பன்மை வார்த்தை தான் அவுலியா. வலினா ஒரே ஒரு ஆள், இறை நேசர். அவுலியா அப்படின்னா இறை நேசர்கள் அப்படின்னு அர்த்தம். இப்போ இந்த வார்த்தை என்பது சமூகத்தில் ஒரு தவறான புரிதலாக மாற்றப்பட்டுள்ளது. இந்த வார்த்தை இன்னைக்கு மேற்கொள்ளப்படுகின்ற பிரச்சாரத்தின் வாயிலாக அல்லது விமர்சனங்கள் வாயிலாக இறை நேசர், அவுலியா, வலி அப்படின்ற வார்த்தைகள் எல்லாம் இன்னைக்கு ஒரு தவறான புரிதல் வந்து நம்ம சமூகத்துல இருக்குது. அந்த விமர்சனத்தினுடைய வெளிப்பாடு என்னன்னு சொன்னா, அந்த வலிமார்கள், அவுலியாக்கள் அப்படின்னாலே ஒரு தவறான கண்ணோட்டத்துல இன்னைக்கு சமுதாயம் வந்து இருந்துகிட்டு இருக்கிறோம்.
இன்னும் சொல்ல போனா ஷிர்கு அப்படின்றதுக்கு என்ன விளக்கம்னே தெரியலை நமக்கு. இணை வைப்பு அப்படின்னா அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய விளக்கம் என்ன, ஷிர்க்குக்கான அரபி வார்த்தைகளுடைய அந்த விளக்கம் என்ன, எது ஷிர்க்குன்னு சொல்லுவோம் அப்படின்ற விளக்கம் இல்லாமல் தங்களுக்கு வருகின்ற காணொளிகளை எல்லாம் என்ன தெளிவாக தனக்கு வரக்கூடிய வீடியோஸை எல்லாமே மார்க்கமாக நினைக்கக்கூடிய ஒரு சூழல் இன்னைக்கு என்ன செய்யுதுன்னு சொன்னா நம்ம சமூகத்தில் அதிகமாகிட்டு வருது. வருத்தத்திற்குரிய விஷயம், ஒரு தடவை ஒரு வீடியோ வரும் பொழுது இதுதான் மார்க்க சட்டம் என்று சிலர் நினைத்துக் கொள்கின்றார்கள். அதே பிரச்சாரத்தை மேற்கொள்ளக்கூடிய அந்த பேச்சாளர் வேறு கோணத்துல சொல்லும் பொழுது அதை சட்டமா என்ன செஞ்சிடறாங்கன்னு சொன்னா நினைச்சுக்கிறாங்க. அப்ப இன்னைக்கு சமுதாயத்துல யாருமே அரபி புத்தகங்களை, மார்க்கத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் அவர்களுக்கு பின்னால் வந்த ஹதீசுகளை, சட்டங்களை, இமாம்கள் அவர்கள் வரைவிலக்கணம் கொடுத்திருக்கின்ற அந்த விஷயங்களை எல்லாம் புரட்டி பார்க்காத ஒரு சமூகமாக மாறி வெறும் செல்போன்களை நம்பி மார்க்கத்தை வழிநடத்தக்கூடிய அல்லது செல்போன் சொல்லுவதுதான் மார்க்கம் என்று சொல்லக்கூடிய ஒரு சமூகம் மாறி வருவது என்பது வருத்தத்திற்குரிய விஷயம். இது பெருமை கிடையாது, இது வருத்தப்பட வேண்டிய விஷயம். ஏன்னு சொன்னா இன்னைக்கு இந்த வலியுல்லா அல்லது அவுலியாக்கள் அப்படின்னு சொன்னா அவர்கள் அடங்கி இருக்கின்ற அடக்க ஸ்தலத்துல நடக்கக்கூடிய சில அனாச்சாரங்களை வைத்து அவர்கள் எல்லாம் மார்க்கத்திலிருந்து புறந்தள்ளப்பட வேண்டியவர்கள் என்று மேற்கொள்ளப்பட்ட பிரச்சாரத்தின் விளைவாக இன்னைக்கு யாருமே வலிமார்களுடைய வரலாறை படிக்கிறது இல்லை, அவுலியாக்கள் மார்க்கத்திற்கு செய்த சேவைகளை படிக்கிறது இல்லை, அவர்களுடைய வாழ்க்கை முறைகளை படிக்கிறது இல்லை, அவர்கள் செய்த சாதனைகளை இன்னைக்கு படிக்காத ஒரு சமூகமாக மாறி வருகின்றோம். இறைநேசர்கள் என்பவர்கள் அரசியல் ஆதாயத்திற்காக தனக்கு பின்னால் ஒரு கூட்டத்தை சேர்த்து சுத்தியவர்கள் அல்ல, அல்லது பொருளாதார ரீதியான குற்றச்சாட்டுகளோ அல்லது பாலியல் ரீதியான குற்றச்சாட்டுகளோ நியமிக்கப்பட்டு நிரூபணமானதற்கு பின்னும் தனக்கு பின்னால் ஒரு கூட்டத்தை வைத்து சுற்றியவர்கள் அல்ல இறைநேசர்கள் என்பதை இந்த சமுதாயம் தெள்ள தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். இறைவனுக்காக அர்ப்பணித்தார்கள். நாம நாளைக்கு செய்யவிருக்கின்ற முஹையதீன் அப்துல் காதர் ஜீலானி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ், நம்மளை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு நாள்ல சாமானிய மக்கள் விளங்கி வச்சிருக்கிறது இதுதான். நமக்கான கடமை கொண்டு போய் காசை கட்டி ரசீது வாங்கணும், மறுநாள் அந்த தயார் செய்யப்படுகின்ற உணவை வாங்கி சமைத்து சாப்பிடுவதோடு அவர்கள் மீது உண்டான கடமை நமக்கு முடிந்து விடுவது கிடையாது. ஏன் நம்ம மகளா உதாரணமா எடுத்துக்கோமே, ஏன் பல ஆண்டுகளாக தொடர்ச்சியாக விடுபடாமல் முஹைதீன் அப்துல் காதர் ஜீலானி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவர்களுடைய தியாகத்தை போற்றும் விதமாக, அவர்களை நினைவு கூறும் விதமாக ஏன் ஒட்டுமொத்த மஹல்லாவும் சேர்ந்து உணவு சமைத்து நாம் இப்படி கொண்டாடுவதற்கான காரணம் என்ன? அவர்கள் உண்மையிலேயே இது போன்ற வீடியோஸ்கள் வர்றதுனால அவர்கள் மார்க்கத்திற்கு அப்பாற்பட்டவர்களா, அல்லது நாம் சரியான முறையில் செய்வது போன்று அவர்கள் கொண்டாடப்பட வேண்டியவர்களா என்று சிந்திக்க வேண்டிய ஒரு சூழலில் இந்த சமூகம் இருந்து கொண்டிருக்கின்றது.
இறைநேசர்களுடைய தலைவர் முஹைதீன் அப்துல் காதர் ஜீலானி கத்தசல்லாஹு சிர்ரஹுல். அவங்க பேரு முஹைதீன் அப்துல் காதர் ஜீலானி கிடையாது, அவங்களுடைய பேரு அப்துல் காதர் மட்டும்தான். ஜீலான் அப்படின்ற ஊர்ல பிறந்ததுனால அவங்களுக்கு ஜீலானி அப்படின்ற பேர் வந்துச்சு. இந்த முஹைதீன்ற பேர் யார் கொடுத்தா, எப்படி உங்களுக்கு முஹைதீன் அப்படின்ற பேர் வந்துச்சு அப்படின்னு நம்ம வரலாறுகளை படிக்கின்ற பொழுது முஹைதீன் அப்துல் காதர் ஜீலானி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவர்கள் இன்றைய தலைவர்கள் போல் அல்ல. அவர்கள் வாழக்கூடிய காலத்தில் தீன் ரொம்ப மழுங்கி போயிருந்தது. இஸ்லாமிய மார்க்கத்தில் இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் எல்லாம் தனக்கும் தீனுக்கும் தொடர்பில்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு சூழலில் கிட்டத்தட்ட பல்லாயிரக்கணக்கான பல லட்சம் மக்களை தீனோடு ஒன்றிணைத்து அவர்களுடைய உள்ளத்தில் தீனை, அவர்களுடைய உள்ளத்தில் மரணிக்கப்பட்டிருந்த அந்த தீனை அவர்கள் உயிர் கொடுத்து எழுப்பிய காரணத்தினால் மக்கள் அனைவரும் சேர்ந்து அவர்களுக்கு முஹியுத்தீன், தீனை உயிர்ப்பிக்கக்கூடியவர் என்ற பட்டத்தை கொடுத்தார்கள் என்பதாக வரலாறுகள் நமக்கு சொல்லித் தருகின்றது. சும்மா ஒரு ஆளை கூப்பிட்டு தீனை உயிர்ப்பிக்கக்கூடியவர்கள் கொடுக்கிற பட்டம் அல்ல. பல லட்சக்கணக்கான மக்கள் முஹீதீன் அப்துல் காதர் ஜீலானி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு தடவை முஹீதீன் அப்துல் காதர் ஜீலானி கத்தசல்லாஹு ஒரு தடவை சொற்பொழிவு ஆற்றினார்கள் என்று சொன்னால் குறைந்தபட்சம் 5 ஜனாசாக்கள் சொற்பொழிவினுடைய முடிவில் ஜனாசா தொழ வேண்டிய சூழல் ஏற்படுவான். அப்படியே இறைவனை கண்ணுக்கு முன்னால் கொண்டு வந்து காட்டுவார்கள். 90,000 பேர்கள் ஒரு தடவை முஹீதீன் அப்துல் காதர் ஜீலானி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவர்கள் உரையாற்றி கொண்டிருக்கின்ற அந்த சபையில 90,000 பேர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்ட நபர்கள் அந்த பயானை கேட்பதன் மூலம் அப்படியே இறைவனுக்கு அஞ்சி அழுது தன்னுடைய உயிரை விட்டதாக வரலாறுகள் இப்படிலாம் பதிவு செய்யறாங்க. இன்னைக்கு சமுதாயத்துல இது குறித்தெல்லாம் இன்னைக்கு நாம யோசிக்கிறது இல்லை. ஏன் அவர்கள் குறித்து பேசப்பட வேண்டும் என்று சொன்னால், அவர்கள் அன்று செய்த அந்த சாதனைக்கும் இன்று இஸ்லாமிய ஒட்டுமொத்த இஸ்லாமிய உலகமும் எதிர்பார்க்கின்ற ஒரு விஷயத்திற்கும் ஒரு மிகப்பெரிய தொடர்பு இருக்கின்றது. இன்னைக்கு பலஸ்தீனம் குறித்து இவ்வளவு விஷயங்கள் பேசப்படுது இல்லையா? இதே மாதிரி மொஹிதீன் அப்துல் காதர் ஜீலானி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவர்களுடைய காலத்திலும் ஜெருசலேம் என்று சொல்லக்கூடிய அந்த பலஸ்தீனம் சிலுவைக்காரர்களுடைய கையில இருந்துச்சு. ஐரோப்பியர்களான சிலுவைக்காரனுடைய கையில இன்றைய பலஸ்தீனம் அன்று மாட்டி இருந்துச்சு. இந்த பலஸ்தீனத்தை மீட்டெடுத்து 90 வருஷ காலம் அந்த பலஸ்தீனத்தை மீட்டெடுக்கின்ற அந்த விதையை முதன் முதலாக விதைத்தவர்கள் யாருன்னு சொன்னா முஹியுத்தீன் அப்துல் காதர் ஜிலானி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் தான்.
இன்னைக்கு எத்தனையோ விஷயங்கள் நம்ம கேள்விப்படுறோம் அந்த பலஸ்தீனம் குறித்து. இன்னைக்கு எல்லா விதமான ஆளுமைகளும் இருக்குது நம்ம சமூகத்துல. இஸ்லாமிய நாடுகள்கிட்ட எல்லா விதமான ஆற்றல் இருந்தும் ஆன்மீக பலம் இல்லாத காரணத்தினால் பலஸ்தீனத்தை மீட்டெடுக்கின்ற விஷயத்துல நாம கொஞ்சம் சருகத்தை சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த விஷயத்தை விதைத்தவர்கள் மொஹிதீன் அப்துல் காதர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ருல் அசீஸ். விதைத்ததன் விளைவாக சலாஹுதீன் அய்யூபி நமக்கெல்லாம் தெரியும். வெறும் 17 வயதுடைய சலாஹுதீன் அய்யூபி ஜெருசலேத்தை, பலஸ்தீனத்தை சிலுவைக்காரர்களிடமிருந்து மீட்டெடுத்தார்கள். அந்த சலாஹுதீன் அய்யூபி யார் தெரியுமா? முஹீதீன் அப்துல் காதர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ருல் அசீஸ் அவர்களுடைய மாணவர்கள்ல ஒரு ஆள் தான் சலாஹுதீன் அய்யூபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. 800 பெண்களை தயார் செஞ்சு வச்சிருந்தாங்களாம். 800 பெண்களிடம் உங்களுக்கு பிறக்கப்படக்கூடிய குழந்தை இடத்தில் நீங்கள் சிலுவை யுத்தம் குறித்தும் பலஸ்தீனத்தை மீட்டெடுக்கின்ற அந்த விஷயம் குறித்தும் நீங்கள் ஆர்வப்படுத்த வேண்டும் என்று 800 பெண்களை தயார் செய்து வைத்திருந்தார்கள். உங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தை ஆண் குழந்தையா பிறந்தால் நீங்க பலஸ்தீனத்தை மீட்டெடுக்கின்ற விஷயம் குறித்து, அந்த யுத்தம் குறித்து நீங்கள் உங்களுடைய குழந்தைகளுக்கு நீங்கள் கற்பிக்க வேண்டும் என்று தாய்மார்களை தயார்படுத்தினார்கள் மொஹிதீன் அப்துல் காதர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ருல் அசீஸ். சலாஹுதீன் அய்யூபி அவங்களுடைய படையில ஒரு முக்கியமான போர் தளபதியா இருந்தது யாருன்னு சொன்னா மொஹீதீன் அப்துல் காதர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ருல் அசீஸ் அவர்களுடைய மகன் தான் சலாஹுதீன் அய்யூபியினுடைய படை தளபதியில முக்கியமான ஆள். அப்படிப்பட்ட தலைமை இன்று இஸ்லாமிய சமூகத்தில் இல்லாததன் விளைவுதான் எவ்வளவு முயற்சிகள் செய்தும் அந்த பலஸ்தீனத்தை மீட்டெடுக்கின்ற முயற்சியில் நாம் தோல்வியை தழுவுகின்றோம். பக்தாது மாகாணத்துல மிகப்பெரிய மார்க்க புரட்சி செய்தவர் மொஹிதீன் அப்துல் காதர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ருல் அசீஸ். இன்னைக்கு நம்ம இறைநேசர்கள்னா ஏதோ ஒரு மார்க்கத்திற்கு புறம்பான ஒரு வார்த்தை அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். அந்த மொஹிதீன் அப்துல் காதர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ருல் அசீஸ் அவங்கள்ட்ட இருந்து பாடம் படிச்சு இந்தியாவுக்கு வந்தவங்க தான் அஜ்மீரில் இருக்கக்கூடிய ஹவாஜா மொயினுத்தீன் சிஷ்டி அஜ்மீரி கத்தஸல்லாஹு சிர்ருல் அசீஸ். தன்னுடைய மாணவர்கள் உலகத்துல எல்லா மொழிக்கும் அனுப்பி வச்சாங்க. இன்னைக்கு நாம இறைநேசர்கள் குறித்து அவங்களுடைய சாதனைகள், அவங்க இந்த மார்க்கத்திற்காக செய்த விஷயங்கள் என்ன அப்படின்றத இஸ்லாமிய சமூகம் விளங்கல. ஆனா அதை விளங்கிய காலம் சென்ற முன்னோர்கள் எல்லாம் மாற்று மத சகோதரர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய கண்ணியத்தை சரியான முறையில் கொடுத்திருக்கின்றார்கள். வரலாறுகளை, அந்த இறைநேசர்களுடைய வரலாறு நிறைய எடுத்து படித்து பார்க்க வேண்டும். அஜ்மீரில் அடங்கி இருக்கக்கூடிய ஹவாஜா மொயினுத்தீன், ஏன்னா அந்த மாதம் முழுவதும் இறைநேசர்களுடைய மாதம். குறைந்தபட்சம் இறைநேசர்களுடைய வரலாறை படிக்கின்ற சமூகமாக நாம் மாற வேண்டும். அஜ்மீரில் அடங்கி இருக்கக்கூடிய ஹவாஜா மொயினுத்தீன் சிஷ்டி அஜ்மீரி கத்தஸல்லாஹு சிர்ருல் அசீஸ் அவர்கள் அவங்களுடைய காலத்துல சாதி கொடுமை அதிகமாக இருந்துச்சு.
கணவன் இறந்தவுடன் மனைவி உடன்கட்டை ஏறுகின்ற விஷயம் எல்லாம் ராஜஸ்தான்ல அன்றைய காலத்துல ரொம்ப அதிகமாக ஒரு மூட நம்பிக்கையில் திளைத்திருந்த அந்த மக்களை சாதி கொடுமை, அதே போன்று இந்த உடன்கட்டை ஏறுகின்ற விஷயத்துல மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்தார்கள் ஹவாஜா மொயினுத்தீன் சிஷ்டி அஜ்மீரி கத்தசல்லாஹு சர்வல் அசீஸ். 1902 கர்சன் பிரபு அப்படின்னு சொல்லக்கூடிய பிரிட்டிஷை சார்ந்த ஒரு நபர், அவர் ஒரு தடவை இந்தியாவுக்கு வரும் பொழுது அவர் எல்லா விஷயங்களையும் ஆய்வு செய்கின்றார். ஆய்வு செஞ்சுட்டு அவர் அஜ்மீர்ல இருக்கக்கூடிய அந்த இறைநேசனுடைய அடக்க ஸ்தலத்துல ஒரு விஷயத்தை எழுதி வைத்து செல்கின்றார். சாதி மத வேறுபாடின்றி எல்லோரையும் ஆன்மீக ஆட்சி நடத்தக்கூடிய ஒரு அடக்கஸ்தலம் இருக்கும் இடம் இந்த அஜ்மீர்னு அவர் எழுதி வச்சிருந்தார். நமக்கெல்லாம் தெரியும், முகலாய மன்னர்கள் எல்லாம் இந்தியாவை மிகச்சிறந்த முறையில் ஆட்சி செஞ்சாங்களா இல்லையா? எல்லா முகலாய மன்னர்களுடைய பின்னணியிலும் ஒரு இறைநேசர் இருந்திருக்கிறார் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். டெல்லியில் இருக்கக்கூடிய நிஜாமுதீன் அவுலியா, அர்னால்டு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வரலாற்று ஆசிரியர், the religious culture of India, இந்தியாவில் இருக்கக்கூடிய மதங்களினுடைய கலாச்சாரம் அப்படின்ற ஒரு புத்தகத்தை எழுதியிருந்தார். அந்த புத்தகத்தில் அவர் பதிவு செய்திருந்த விஷயம் என்னன்னு சொன்னா, இந்தியாவை எத்தனையோ இஸ்லாமிய மன்னர்கள் எல்லாம் ஆட்சி செய்திருக்கின்றார்கள். சில மன்னர்களுடைய அடக்கஸ்தலங்கள் எல்லாம் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றது. சில மன்னர்களுடைய அடக்கஸ்தலம் அடையாளம் காணப்பட்டு அப்படியே மெயின்டெனன்ஸ் பண்ணாம அப்படியே புழுதி படிஞ்சதா இருக்குது. ஆனா அந்த முகலாய மன்னர்களுக்கு பின்னால் இருந்த இறைநேசர்கள் எல்லாம் தங்களை மன்னர்களாக அடையாளப்படுத்தி எத்தனையோ மன்னர்களுடைய அடக்கஸ்தலங்கள் காணாமல் போய்விட்டது. தங்களை ஒரு சாமானிய ஏழையாக அறிமுகப்படுத்தி மன்னர்களுக்கு பின்னால் இருந்து செயல்பட்ட எத்தனையோ இறைநேசர்கள் இன்று அடையாளம் காணப்பட்டு கொண்டாடப்படுகிறார்கள் அப்படின்னு அந்த அர்னால்டுன்றது ரிலீஜியஸ் கல்ச்சர் ஆஃப் இந்தியா அப்படின்ற புத்தகத்துல இந்த விஷயத்தை எழுதி வச்சிருக்கிறார். இறைநேசர்கள் அப்படின்னா அவங்க மார்க்கத்திற்காக வேண்டி, இஸ்லாமியர்களை பாதுகாப்பதற்காக வேண்டி, முஸ்லிம்களுக்காக வேண்டி அதிகமான சேவை ஆற்றினார்கள் என்பதையும் தாண்டி பொதுப்படையாக ஒரு பிரச்சனையை நிகழுகின்ற போது முதலாவதாக களம் கண்டவர்கள் இஸ்லாமிய இறைநேசர்கள் தான். நம்ம அந்த இறைநேசனுடைய வரலாறு நாம படிச்சு பார்க்கணும். அவங்க அடங்கி இருக்கின்ற எந்த இடம் அவர்களுடைய சொந்த இடம் கிடையாது. தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா, இப்ப நாகூர் வாழக்கூடிய ஷாகுல் ஹமீது ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களுடைய சொந்த ஊர் வந்து உத்தரப்பிரதேசத்துல இருக்கக்கூடிய மாணிக்கப்பூர். ஏர்வாடி எடுத்துட்டோம்னு சொன்னா இப்ராஹிம் ஷஹீத் வலியுல்லா கத்தசல்லாஹு சர்வல் அசீஸ் அவங்களுடைய சொந்த ஊர் வந்து மொராக்கோல இருந்து வந்தவங்க.
அதே மாதிரி நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய திருச்சி நத்தகர் வலியுல்லா, அவங்களுடைய சொந்த ஊர் திருச்சி கிடையாது, அவங்களும் அரபுலகத்தை சார்ந்தவர்கள். ஏன் வெளியூர்ல இருந்து மார்க்கத்தை எடுத்துரைப்பதற்காக வேண்டி பல இன்று இருப்பது போன்று பிளைட்ல வர்றது கிடையாது. பல நாட்களாக பல மாதங்களாக நடைப்பணை பயணமாக செல்லும் வழிகள் எல்லாம் மார்க்கத்தை சரியான முறையில் மக்களுக்கு போதித்து தங்களுடைய அடிச்சுவடுகளை விட்டு சென்றவர்கள் இறைநேசர்கள். என்ன சொல்ல போனா அன்றைய காலத்து முகலாய மன்னர்களையும் இறைநேசர்களாக மாற்றினார்கள் அன்காலம் சென்ற அந்த இறைநேசர்கள் எல்லாம். அவுரங்கசீப், இன்னைக்கு அவுரங்கசீப் குறித்து அவ்வளவு தவறான விஷயங்கள் பரப்பப்பட்டு வருகிறது. நாம் நம்மளுடைய கண்ணோட்டத்தில் பார்க்கணும்னா அவுரங்கசீப் என்பவர் அவர் அரசர் என்பதை தாண்டி வாழும் இறைநேசராக வாழ்ந்தார். டெல்லி ஜாமியா மஸ்ஜிதை திறக்கின்ற பொழுது அவுரங்கசீப் ஒரு அறிக்கை ஒன்று வெளியிடுறாரு. இந்த ஜாமியா மஸ்ஜிதினுடைய சாவியை ஒரு நாள் கூட தக்பீர் தஹரீமாவை, ஜமாத்தை அல்ல, தக்பீர் தஹரீமாவை தவறவிடாமல் 40 நாட்கள் தொடர்ச்சியாக தொழுத நபரிடத்தில் தான் இந்த ஜாமியா மஸ்ஜிதினுடைய சாவியை நான் கொடுப்பேன் அப்படின்றார். ஊர் முழுக்க தேடுறாங்க, ஜமாத் அல்ல தக்பீர் தஹரீமாவை. இமாம் அல்லாஹ் அக்பர்னு சொல்லும் பொழுது இமாமோடு சேர்ந்து அல்லாஹ் அக்பர் என்று யார் 40 நாட்கள் தொடர்ந்து தொழுதாரோ அவர்கிட்ட மட்டும்தான் இந்த சாவியை கொடுப்பேன்னு சொன்ன உடனே யாருமே வரல. கடைசியில தேடி பார்த்தா அதற்கு தகுதியானவராக அந்த அறிவிப்பை வெளியிட்ட அவுரங்கசீப்பே அந்த சாவியை பெறுவதற்கு தகுதியானவராக இருந்தார் அப்படின்னு எழுதுகிறாங்க. என்ன அரசரா இருந்து கொண்டும் பல வேலைகளுக்கு மத்தியில தொடர்ச்சியாக தக்பீர் தஹரீமாவை, ஜமாத்தை அல்ல தொழுகையை அல்ல, தக்பீர் தஹரீமாவை தவற விடாமல் தொழுதிருக்கின்றார். பணியாளர், அவருடைய பணியாளருடைய பேரு முகமது. எப்பவுமே தனக்கு ஒரு விஷயத்தை தேவைப்படுதுன்னா முகமது இங்க வாங்க, அந்த விஷயங்களை செய்யுங்க அப்படின்னு எப்பவுமே ஆசையாக அழைப்பார். ஒரு நாள் முகமதுன்னு பேர் சொல்லாம பணியாளரை இங்க வாங்க அப்படின்னு அழைச்சிடுறாரு அவுரங்கசீப். இன்னைக்கு சமுதாயத்துல இந்த முகலாய மன்னர்களுடைய வரலாறுகள் ஆட்சி குறித்து தவறாக சித்தரிக்கப்படுகின்றது. அவர்கள் ஆன்மீக ரீதியாக இறைவனுக்கு பிடித்த இறைநேசர்களாக வாழ்ந்தார்கள் என்பதை நம் சமூகம் மறந்த சமூகமாக இருக்கின்றோம். அப்ப அவர் பணியாளரை கூப்பிடும் பொழுது எப்பவுமே முகமது கூப்பிடுவாரு. நான் ஒரு நாள் மட்டும் பணியாளர் இங்க வாங்கன்னு கூப்பிடுறாரு. கூப்பிட்ட உடனே பணியாளருக்கு என்ன செய்யறது, எப்பவுமே அழகா அரசர் வந்து பேர் சொல்லி தானே கூப்பிடுவாரு. என்னடா இப்போ என்னன்னா பணியாளர்னு கூப்பிடுற, நம்ம தப்பு செஞ்சுட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒழு செய்யறதுக்கு தண்ணி கேட்டிருக்கிறார் அவுரங்கசீப். அப்ப அந்த தண்ணி எடுத்துட்டு கொண்டு போய் கொடுத்துட்டு, மன்னரே எப்பவுமே என் பேர் அழகா உச்சரிச்சு ரொம்ப ஆசையோடு கூப்பிடுவீங்க, இன்னைக்கு என்னடான்னா என்னை வேலைக்காரனே இங்கே வா, பணியாளனே இங்கே வான்னு கூப்பிட்டீங்களே, என்ன ஆச்சு? இது வெறும் கட்டுக்கதை அல்ல, உண்மை சம்பவங்கள். அவுரங்கசீப்புடைய வரலாறுகளை நாம் படிக்க வேண்டும். அவுரங்கசீப்ட அந்த பணியாள் கேட்கும் பொழுது, இல்லை உன்னுடைய பெயர் வந்து முகமது, நான் எப்பொழுது உன்னை முகமது என்று அழைக்கிற பொழுதெல்லாம் ஒழு செய்த நிலையில் தான் உன்னை முகமது என்றாக அழைத்தேன். ஆனா இப்ப என் ஒழு முறிஞ்சிருச்சு, அதனால ஒழு இல்லாமல் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பெயரை, நீ பணியாளன் தான், ஆனால் உன்னுடைய பெயர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பெயர் அல்லவா, அப்ப முகமது என்ற பெயரை எப்படி நான் ஒழு இல்லாமல் அழைப்பது என்பதனால் பணியாளர் தண்ணி, உன்னை தண்ணி எடுத்துட்டு வர சொன்னதே ஒழு செஞ்சுட்டு மறுபடியும் கூப்பிடணும் அப்படின்றதுக்காகத்தான் என்று சொன்னவுடன் பணியாளர் மிகைத்து போனார் என்பதாக வரலாறுகளை பதிவு செய்யறாங்க. அவரு அந்த அவுரங்கசீப்புக்கு பின்னால் இருந்து இயக்கியவர் குதுபுதீன் பக்தியார் என்று சொல்லக்கூடிய இறைநேசர். இறைநேசர்கள் எல்லாம் மார்க்கத்திற்கு பலவிதமான சேவைகளை ஆற்றியிருக்கின்றார்கள். வரலாறு நம்ம சமூகத்துல வருத்தத்துக்குரிய விஷயம், வரலாறு படிக்கிறது இல்லை. நாகூர்னாலே நாம் ஒரு தவறான ஒரு கண்ணோட்டத்துல இருக்கிறோம். அவர்களுக்கு நாம அவர்களுடைய ஆற்றலை அவர்களுடைய சேவைகளை விளங்குறது இல்லை. நாகூர் இருக்குது, அந்த ஊரை வந்து 16ஆம் நூற்றாண்டில் ஆட்சி செய்த அச்சுதப்ப நாயக்கர் என்பவர் தான் 200 ஏக்கர் நிலத்தை ஷாகுல் ஹமீது ரஹ்மத்துல்லாஹி அவருடைய கரத்துல கொடுத்து இந்த இடத்துல உட்கார்ந்து நீங்க மார்க்க போதனைகள் செய்யுங்க என்று அச்சுதப்ப நாயக்கர் கொடுத்த இடம்தான் இன்றைய நாகூர். இப்ப மாற்று மதத்தை சார்ந்த ஒரு மன்னர் கொண்டு வந்து இந்த விஷயம், ஏன்னா அந்த மன்னருக்கு இருக்கக்கூடிய குழந்தைக்கு ஒரு உடம்பு சரியில்லாம போயிடும். எடுத்துட்டு வந்து இவங்கள்ட்ட காக்கும் போது இவங்க ஒரு சில சூறாக்களை ஒரு சில விஷயங்களை ஓதி அந்த குழந்தையிடத்தில் ஊதுகின்ற பொழுது அந்த நோய் சரியாகின்றது. அதற்கு பரிசு கொடுக்கும் விதமாக அச்சுதப்ப நாயக்கர் 200 ஏக்கர் நிலத்தை கொடுத்தாரு. அந்த நாகூர் அந்த தர்கா ஷரீஃப்ல 5 மினாரா இருக்கும். அந்த 5 மினாரால பெரிய மினாரா பார்த்தீங்கன்னா அந்த பெரிய மினாராவை கட்டியவர் வந்து மராட்டிய மன்னர். மராட்டிய மன்னர் இவர்களுடைய சிறப்பு குறித்து இவர்களுடைய ஆற்றல் குறித்து கேள்விப்பட்டு அவருக்கு ஒரு சில குறைகள் இருக்குது. அவர் ஒரு சில தேவைகளுக்காக இவர்களிடத்தில் வருகின்ற பொழுது இவங்க என்ன செய்யறாங்க, அந்த நோயை குணப்படுத்தி அனுப்புகின்றார்கள். அதற்கு பாராட்டு தெரிவிக்கும் விதமாக 5 மினாரால மிகப்பெரிய மினாரா கெட்டியது யாருன்னா மராட்டிய மன்னன் பிரதாப் சிங் அப்படின்றவர் தான் நாகூர்ல இருக்கக்கூடிய மிகப்பெரிய மினாராவை கட்டியிருக்கிறார். இறைநேசர்கள் அப்படின்னாலே ஒரு ஒரு விமர்சனத்துக்குள்ளாக்கப்பட வேண்டியவர்களோ அல்லது அவர்கள் என்றாலே இவர்கள் மார்க்கத்திற்கு புறம்பானவர்களோ அல்ல. அவர்களுடைய வரலாறுகளை அதிகம் நாம் படிக்க வேண்டும். சமீபத்துல ஏர்வாடியில் இருக்கக்கூடிய அந்த தர்கா ஷரீஃப் பக்கத்துல ஒரு கல்வெட்டை கண்டுபிடிச்சாங்க. இந்த கல்வெட்டுல கிட்டத்தட்ட 500 ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்த அந்த எழுத்துக்கள் எல்லாம் எழுதப்பட்டிருந்துச்சு. என்ன அப்படின்னு சொன்னா, ராமநாதபுரத்தை ஆண்ட சேதுபதி என்று சொல்லக்கூடிய மன்னர் அவர் தங்களுடைய இல்லங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கொண்டு போய் அந்த ஷஹீத் இப்ராஹிம் ஷஹீத் வலியுல்லா அவர்களிடத்தில் சொல்லுகின்ற பொழுது அவங்க ஒரு சில விஷயங்களை தீர்வாக சொன்னதனால் அவர்களுக்கு பாராட்டு தெரிவிக்கும் விதமாக கொடுக்கப்பட்ட இடம்தான் இன்றைய ஏர்வாடி, சேதுபதி மன்னர் கொடுத்த இடம்.
இப்ப இறைநேசருடைய வரலாறு நமக்கு தெரியறது இல்லை. நாம நம்மளை பொறுத்த வரைக்கும் கொள்கை ரீதியாக அல்லது முஹைதீன் அப்துல் காதர் ஜீலானினாலே அந்த உணவோடு முடித்து விடுவதாக நாம் நினைத்துக் கொண்டு இருக்கின்றோம். அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய அவர்களுடைய சாதனை படைத்த வரலாறுகளை நாம் படிக்க வேண்டும். நத்துகர் வலியுல்லா திருச்சி, எத்தனை பேர் அந்த வரலாறு படிச்சிருப்போம்னு தெரியல. அரபு தேசத்தை சார்ந்தவர்கள், துருக்கியை சார்ந்தவர்கள். அவங்க திருச்சிக்கு வருகின்ற பொழுது குந்தவை நாச்சியார், அதே மாதிரி அருள்மொழிவர்மன் அப்படின்னு சொல்லக்கூடிய ராஜராஜ சோழன், இந்த பொன்னியின் செல்வன் அப்படின்னு சொல்லக்கூடிய திரைப்படம் அல்ல, நாவல் படிக்க வேண்டும். அந்த நாவல்ல இருக்கக்கூடிய குந்தவை நாச்சியாரும் அருள்மொழிவர்மன் என்று சொல்லக்கூடிய ராஜராஜ சோழனும் தங்களுடைய ஆட்சி காலத்துல தங்களுடைய நேரத்துல ஒரு சின்ன பிரச்சனை ஏற்படுகின்ற பொழுது நத்துகர் வலியுல்லாட்ட வர்றாங்க. அவர்கள் என்ன செய்யறாங்கன்னா ரெண்டு பேருக்கும் பாதுகாப்பு கொடுக்கிறாங்க. குந்தவை நாச்சியாருக்கும் அருள்மொழிவர்மன் என்று சொல்லக்கூடிய ராஜராஜ சோழனுக்கும் பாதுகாப்பு கொடுத்தார்கள். பின்னாடி அந்த குந்தவை நாச்சியார் இஸ்லாத்தை ஏற்று ஹலிமா நாச்சியார் என்று மாறியதாகவும், என்னைக்கும் நத்துகர் வலியுல்லா அந்த தர்கா ஷரீஃப்க்கு போனீங்கன்னா இந்த குந்தவை நாச்சியாருடைய கிளி அடங்கப்பட்டிருக்கின்ற அந்த இடமெல்லாம் அப்படியே கல்வெட்டுகளாக பதிவு செய்யப்பட்டிருக்கும். அந்த விஷயத்தை பாராட்டும் விதமா இன்னைக்கு குந்தவை நாச்சியார் கொடுத்ததுதான் இன்னைக்கு திருச்சியில் இருக்கக்கூடிய நத்துகர் வலியுல்லா அவருடைய அந்த அடக்கஸ்தலம். அதை சுற்றி இருக்கக்கூடிய நமக்கு விளக்கமாச்சுன்னா இன்னைக்கு மார்க்கெட் பகுதி என்பது அந்த நத்துகர் வலியுல்லா அவர்களுக்காக வேண்டி கொடுக்கப்பட்ட குந்தவை நாச்சியார் கொடுத்த இடம்தான். இன்னைக்கு வலிமார்கள் அந்தந்த ஊர்ல அடங்கி இருக்காங்கன்னா அது அவர்களுக்கும் அந்த அந்த அவர்கள் பிறந்த ஊருக்கும் பல ஆயிரம் மைல்கள் தூரம். முழுக்க முழுக்க மார்க்கத்தை மக்களுக்கு போதிப்பதற்காக வேண்டி இறை பாதையில் செய்த பயணத்தினுடைய வெளிப்பாடு தான் இன்று நாம் போற்றக்கூடிய அல்லது நாம் கொண்டாடக்கூடிய அந்த இறை நேசர்கள். இப்ப நமக்கு இந்த பந்தே நவாஸ் அப்படின்ற தெரு இருக்குது. இந்த தெரு பந்தே நவாஸ் என்ற பெயர் இருக்குது. ஏன் பந்தே நவாஸ் அவர்களுடைய பெயர் வந்து இந்த தெருக்கு வந்துச்சு? டெல்லி சுல்தான்களுடைய ஆட்சி காலத்துல டெல்லியில பிறந்தவர்கள் தான் இந்த பந்தே நவாஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. இப்போ அவங்க சுல்தான்களுடைய ஆட்சி காலத்துல சுல்தான்களுடைய பின்னாடி இருந்து சட்டம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு டெல்லி சுல்தான்களுக்கு உதவியவர்கள் தான் இந்த பந்தே நவாஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அவங்க அந்த அரசாட்சி எல்லாத்தையும் முடிச்சதுக்கு அப்புறம் அவங்க தங்களுடைய சீடர்கள்ட்ட தங்களுடைய மாணவர்கள்ட்ட சொன்னாங்க, நான் தென்னிந்தியாவின் பக்கம் நான் பயணம் செய்ய போகிறேன் அப்படின்னு. தென்னிந்தியாவில நிறைய ஊர்களுக்கு வந்திருக்கிறாங்க பந்தே நவாஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி.
கடைசியில் எல்லா ஊர்களுக்கும் சென்று இன்று இருக்கக்கூடிய கர்நாடகால குவாலியர் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல அடங்கப்பட்டிருக்கின்றார்கள். இப்ப இறைநேசர்கள் என்பவர்கள் தன்னுடைய வாழ்நாள் முழுவதையும் முழுக்க முழுக்க இறைவனுக்காக வேண்டி, இறைவனுடைய மார்க்கத்தை போதிப்பதற்காக வேண்டி, இஸ்லாமிய மார்க்கத்தை தாண்டி சமூக நீதியை நிலைநாட்டுவதற்காக வேண்டி முழுக்க முழுக்க தங்களுடைய வாழ்க்கையை இஸ்லாத்திற்காக இறைவனுக்காக அர்ப்பணம் செய்தவர்கள் அந்த இறைநேசர்கள். அப்படிப்பட்ட இறைநேசர்களுடைய தலைவர் மொஹிதீன் அப்துல் காதர் ஜீலானி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவர்களை நாம் என்ன செய்கிறோம்? கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இறைநேசர்கள் குறித்த பிரச்சாரம் அல்லது இறைநேசர்கள் குறித்த விமர்சனம் வருகின்ற பொழுது அந்த இறைநேசர்களுடைய குறைந்தபட்சம் விமர்சனங்களை தாண்டி விமர்சிக்கப்படுகின்ற நபரனுடைய சரியான வரலாற்றை படிக்கக்கூடிய சமூகமாக நாம் சமூகம் மாறுகின்ற பொழுதுதான் இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும் பொழுது ஏன் அவர்களை கொண்டாட வேண்டும் என்கின்ற விஷயத்தில் தெளிவு பெற்ற சமூகமாக மாறும். நம்மளாலேயும் இறைநேசராக முடியும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பார்த்து சொல்லும் பொழுது சலாசு மூன்று விஷயங்கள் இருக்கின்றது. மன் ஹஃபிலஹுன்ன, யார் அந்த மூன்று விஷயங்களையே தன்னுடைய வாழ்நாள் முழுக்க பேணி பாதுகாக்கின்றார்களோ ஃபஹுவ வலியுன், அவர்களெல்லாம் இறைநேசர்கள் நாங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வமன் லையஅஹுன்ன, யார் அந்த மூன்று விஷயத்தை வீணாக்குகின்றார்களோ சரியான முறையில் பேணவில்லையோ ஃபஹுவ அதுவுன், அவர்களெல்லாம் அல்லாஹ்வினுடைய எதிரிகள். நாங்கள் என்ன அந்த மூணு விஷயம்? முதலாவதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஸ்ஸலாத்து ஃபீ வக்திஹா மஅல் ஜமாஅ, தொழுகையை அதனுடைய நேரத்தில் சரியான முறையில் ஜமாத்தோடு ஆண்கள் சேர்ந்து ஜமாத்தோடு தொழுதால் அவர் இறைநேசராக மாறுவதற்கு வாய்ப்புள்ளது. அப்படி தன்னுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொண்டவர்கள் தான் இறைநேசர்கள். மன்னர் ஷாஜஹான் அவருடைய ஆன்மீக குரு, அவர் இறக்கும் பொழுது சொல்லிடுவார், இந்த மாதிரி வாழ்நாள் முழுக்க தஹஜ்ஜத் தொழுத ஆள் தான் எனக்கு தொழ வைக்கணும், ஜனாசா தொழ வைக்கணும். இப்போ ஜனாசா வைக்கப்பட்டாச்சு, எல்லாரும் தேடுறாங்க. ஷாஜஹானை பொறுத்த வரைக்கும் நமக்கெல்லாம் இந்த தாஜ்மஹாலோடு நாம் நிறுத்திடுறோம். அதற்கு பின்னால் அவர்கள் வாழ்ந்த அந்த ஆன்மீக வாழ்க்கை, அவர்களை வழி நடத்திய இது போன்ற இறைநேசர்களுடைய விஷயங்கள் எல்லாம் இன்னைக்கு சமூகத்துல மறந்துட்டோம். அப்ப ஷாஜஹான் உடைய ஆசிரியர், ஆன்மீக குரு, அவருடைய ஜனாசா இருக்குது, எல்லாரும் கேட்கிறாங்க. அவர் வசியத்து செஞ்சுட்டு போயிட்டாரு, தஹஜ்ஜத் தொழுகைய ஒரு நாள் கூட விடாம தொழுதவர் தான் எனக்கு தஹஜ்ஜத், எனக்கு ஜனாசா தொழுவ வைக்கணும். இப்ப யார் இருக்கான்னு தேடும் பொழுது எல்லாரும் தேடி தேடி பார்க்குறாங்க, யாருமே இல்லை. கடைசியில் ஷாஜஹானே முன் வந்து அந்த உண்மையை ஒப்புக்கொண்டுள்ளார். நான் என்னுடைய வாழ்நாள் முழுக்க தஹஜ்ஜத்தினுடைய தொழுகையை நான் தொழுது இருக்கின்றேன், அதனால் இந்த ஜனாசா தொழுகையை நான் தொழ வைக்கிறேன் என்று அவர் தொழுதார் என்பதையும் தாண்டி அப்படிப்பட்ட இறைநேசர்களோடு தொடர்புடைய காரணத்தினால்தான் முகலாய மன்னர்கள் எல்லாம் கிட்டத்தட்ட பல நூறு ஆண்டுகளாக எந்தவித பிணக்கும் இல்லாமல் இந்தியாவை ஆண்டதற்கான காரணத்தை எழுதுகின்ற பொழுது அந்த அந்த ரிலீஜியஸ் கல்ச்சர் ஆஃப் இந்தியா அப்படின்ற அந்த புத்தகத்தை அவர் நிறைய ஆய்வுகளுக்கு பின்னாடி எழுதியிருக்காரு. 800 ஆண்டுகள் படாய மன்னர்கள் இந்தியாவை ஆண்டதற்கான காரணம் மன்னர்களுடைய ஆட்சி திறன் என்பதையும் தாண்டி அவர்களுக்கு பின்னால் நின்று இயக்கிய இது போன்ற ஆன்மீக தலைவர்கள் என்று கூட அவர் அந்த புத்தகத்தில் அந்த ஆர்டிக்கிள் அவர் பதிவு செய்திருக்கிறார். அப்ப இறைநேசர்களுடைய தொடர்பு என்பது மகத்துவமானது. இறைநேசர்களுடைய வாழ்க்கையை நாம் படிக்க வேண்டும், அவர்களை போன்று வாழ்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அப்ப மூன்று விஷயங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. முதல் விஷயம், யார் தொழுகையை சரியான முறையில ஜமாத்தோடு தொழுகின்றாரோ அவரெல்லாம் இறைநேசராக மாறி போவார். இரண்டாவது அஸ்ஸியாம், நோன்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தை சரியான முறையில யாரு நோன்பு பிடிக்கின்றாரோ அவரெல்லாம் இறைநேசர். மூன்றாவதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க அல் ஜனாபத், இந்த குளிப்பு கடமையாகின்ற விஷயத்துல சரியான முறையில யாரு பேணுதலாக நடக்கின்றாரோ அவர்களெல்லாம் இறைநேசர்கள். நாங்க இறைநேசர்களாக மாறுகிறோம் என்பதையும் தாண்டி இந்த மூணு விஷயத்துல நாம கவனமா இல்லைன்னா, மன் லைய அஹுன்ன, யார் இந்த மூன்றையும் வீணடிக்கின்றாரோ ஃபஹுவ அதுல்லா, அவர் அல்லாஹ்வினுடைய எதிரி. நாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் இது போன்ற இறைநேசனுடைய வாழ்க்கையை வாசித்து அவர்களை நேசித்து அவர்களை போன்று வாழக்கூடிய வாழ்க்கையை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.